Welcome to kcp tv. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அன்றாட நிகழ்வுகள், அரசியல் சம்பவங்கள் எல்லாத்தையும் சுவாரஸ்யம் குறையாமல் kcp tv மூலமா தந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில கந்தையா நம்ம கூட இருக்கிறாரு, அவர் கூட பேசிடலாம். வணக்கம் கந்தையா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். வணக்கம் சார்.
சொல்லுங்க, நீங்க எந்த ஊருங்க?
உடைய சேர்வைக்காரன் பட்டி சார்.
இப்போ வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஏற்புடையதா? இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை பரிமாறுங்க.
அதிமுக கூட்டணியில பிஜேபி வரக்கூடாதுங்க சார்.
பிஜேபி வரக்கூடாது. ஏன் பிஜேபி வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
பிஜேபி புரட்சி தலைவி அம்மா அவர்களால் நிராகரிக்கப்பட்ட ஒரு ஒன்றுங்க சார்.
பிஜேபி. அப்புறம் இப்ப அதிமுக கூட அதிமுக இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர்கள்லாம் இப்போ பிஜேபி கூட தானே கூட்டணியில இருக்காங்க.
ஆமாங்க சார்.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதை வந்து பிஜேபியை வந்து தவிர்த்தால்தான் சார் மக்கள் அனைவரும் ஓட்டு 2021ல அதிமுக பலத்த வெற்றி பெறும். இது மக்கள் தொண்டர்களுடைய கருத்து.
இப்ப வந்து ஓபிஎஸ் சிபிஎஸ்
பிஜேபி வந்து அதிமுகவை அழிக்க வேண்டும் என்று தான் சார் நினைக்கிறாங்க.
பிஜேபி வந்து அதிமுக அழிக்கணும்னு தான் நினைக்கிறாங்க.
அழித்து விட்டு தமிழ்நாட்டுல கால் ஊண்டணும்னு நினைக்கிறாங்க சார். அது ஒருபோதும் நடக்காது. தமிழ்நாட்டுல வந்து பிஜேபி கால் ஊண்டவே முடியாது. இது அடிமட்ட தொண்டர்களின் கருத்துங்க.
சரி, இப்ப வந்து ஓபிஎஸ் சிபிஎஸ் அவர்கள் வந்து கட்சி ரீதியான பல்வேறு வகையான முரண்கள் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து அனைவரும் 4 பேர் பிரிந்து இருக்கிறாங்க. ஐயா கேபிசிஆர் எல்லாருமே அனைவரும் ஒன்றிணைந்து 2021 சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டும். அப்பனா தான் நல்லா வெற்றியை தர முடியும்.
அதாவது ஒன்றுபட்ட அதிமுக வேண்டும்னு சொல்றீங்களா?
ஆமாங்க சார், ஒன்றுபட்ட அதிமுக வேண்டும்.
இந்த ஒன்றுபட்ட அதிமுக யாரெல்லாம் இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
திருமதி சசிகலா அவர்கள், டிடி தினகரன், ஆமா ஐயா kc palanisamy முன்னாள் எம்பி அவர்கள், ஓபிஎஸ், எடப்பாடியும் சேர்த்துக்கொள்ள அனைவரும் ஒன்றிணைந்து அதிமுக இருக்க வேண்டும் சார்.
அனைவரும் ஒன்றிணைந்த அதிமுக.
எடப்பாடி இப்ப பிஜேபியோட தூண்டுதலால் தான் ஏகப்பட்ட இதை சசிகலாவை ஒதுக்கணும், ttv தினகரனை ஒதுக்க வேண்டும், அனைவரையும் அப்படின்னு எல்லாருமே ஒன்றுபட்டு அதிமுக தொண்டர்கள் இருக்க வேண்டும் சார். அப்படின்னா தான் 2021ல மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கப்படும் தொடர்ந்து.
இப்ப வந்து தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படும் தலைமை வேண்டும் சொல்றாங்களா, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
தொண்டர்களால் அது இந்த 2021 சட்டமன்ற தேர்தல் முடிந்து ஒரு எலெக்ஷனை தேர்தல் வச்சு மக்கள் யாருக்கு அதிகமாக இருக்கிறாங்க, செயல்பட்டுக்கலாம் சார்.
சார் இன்னொருக்கா பதில் சொல்லுங்க. உங்களுடைய லைன் கொஞ்சம் கேட்க.
தலைமையை அனைவரும்
தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படும் தலைமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தொண்டர்கள் அதான் எலெக்ஷன் முடிஞ்சு 2021 சட்டசபை தேர்தல் முடிந்து அப்புறம் தொண்டர்களால் ஒரு தலைமையை எலெக்ஷன் வச்சு ஏற்படுத்திக்கலாம்.
தற்போது இருக்கக்கூடிய அதிமுகவின் நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
தற்போதைய நிலை சட்டத்துறை அமைச்சர் அவர் அதிமுக பல கருத்துக்களை வந்து தேவையில்லாத கருத்துக்களை சொல்லி மீண்டும் விரிசலத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஜெயக்குமார், சண்முகம், இந்த KP முனுசாமின்னு ஒருத்தர் இருக்கார், KP Munusamy, அவரெல்லாம் புரட்சி தலைவி அம்மா காலத்திலே அட்ரஸே இல்லாம இருந்தவர். அவரெல்லாம் இன்னைக்கு தேவையில்லாம வந்துட்டு ஒரு ராஜ்யசபா எம்பியை வாங்கிட்டு ஓபிஎஸ் பின்னாடி போய் எம்பியை வாங்கிட்டு இன்னைக்கு வந்து தேவையில்லாம மீண்டும் மீண்டும் பிளவுபடுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு KP Munusamy.
ம். ம். ம்.
அவரெல்லாம் புரட்சி தலைவி அம்மா இருந்த காலத்துல அட்ரஸே இல்லாம இருந்தாரு.
ம்.
இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்கிறாரு.
ம்.
நாங்கெல்லாம் அடிமட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து உயிரவே கொடுக்கறதுக்கு தயாரா. ஒரு வட்டம் பாத்தீங்கன்னா நம்ம தொகுதியில தங்கப்பாண்டியன் எம்எல்ஏ ஜெயிச்சப்போ
ஓகே. ம்.
எங்க இடத்துல திமுக கொடியை ஊண்டி விட்டாங்க.
ம்.
அருவாள் எடுத்துட்டு போய் ஒரே வெட்டு. அன்னைக்கு அப்படியேப்பட்ட தொண்டர்கள்லாம் நாங்க இருக்கிறோம்.
ம். ம்.
ஐயா கூட இன்னைக்கு kcp Palanisamy ஐயா அவர்கள் இப்போ அவருடைய இல்ல திருமண விழாவிற்கு ஸ்டாலின் அழைத்திருக்கிறார்.
ஆமா.
நாங்கெல்லாம் பரம் எதிரினா எதிரிதான் சார், கட்சினா உண்மையான விசுவாசிகள்.
ம்.
திமுகவை சுத்தமா எங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது,
திமுகன்னா உங்களுக்கு சுத்தமா பிடிக்காது அப்படிங்கிறீங்க.
சுத்தமா பிடிக்காதுங்க. அன்னையிலிருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இன்று வரைக்கும் அப்படித்தான்.
ம். இப்ப வந்து வரக்கூடிய
அது கூட இந்த கேசி ஐயா அவர்கள் அழைத்தது எங்களுக்கு மன வருத்தம் தான்.
ம்.
ஏன்னா ஸ்டாலினாலதான் புரட்சி தலைவர் அம்மா அவர்களை பொய் வழக்கு போட்டு ஏகப்பட்ட சங்கடங்களை கொடுத்தாங்க.
ஸ்டாலின். ம்.
அதையெல்லாம் கடந்து வந்துதான் அம்மா மீண்டும் தொடர்ந்து 2 முறை ஆட்சி அமைச்சாங்க.
ம்.
நம்மளுடைய எதிரி வந்து திமுக தான்.
திமுக தான் பொது எதிரி.
ஆமாங்க, கண்டிப்பா.
திமுக வெற்றி பெறணும்னா ஒன்றுபட்ட அதிமுக தேவை.
அதனால ஒன்றுபட்ட அதிமுக தேவைங்க.
ம்.
ஒன்றுபட்ட அதிமுக தேவை. இப்போதைய சூழ்நிலைக்கு ஒன்றுபட்ட அதிமுக தேவைப்படுதுங்க.
சரி. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல அதிமுகவின் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதிமுக அந்த சின்னமா இது சசிகலா அவர்கள் எல்லாம் சின்னமா எல்லாம் சேர்த்தா கண்டிப்பா வெற்றி வரும்ங்கிறது மக்களுடைய கருத்தா இருக்குதுங்க சார்.
ம். அதான்.
அப்புறம் இப்ப திருச்சுழி தொகுதியில பாத்தீங்கன்னா 3 முறை தங்க தென்னரசு தான் வந்துகிட்டு இருக்காப்ல. சரியான நிர்வாகிகள் செயல்படுறது இல்லைங்க.
சரிங்க.
ஒரு 3 பீரியடா சரியான நிர்வாகிகள் செயல்படுறதே கிடையாது. அதனால தொடர்ந்து 3 முறையா தங்க தென்னரசு வந்துகிட்டு இருக்குது.
ம்.
இப்பயே பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு கோல போட்டின்னு சொல்லிட்டு இப்பயே இந்த சின்ன சின்ன கிஃப்ட் பாக்ஸை கொடுத்துக்கிட்டு ஒரு ஊருக்கு.
ம். ம்.
ஆனா இன்னும் அதிமுகல இருந்து இன்னும் ஒண்ணும் செயல்படலை இந்த திருச்சுழி தொகுதியில.
ம். ம்.
சரியான நிர்வாகியை தேர்ந்தெடுத்து சரியான முறையில தேர்ந்தெடுத்து இந்த முறையாவது திருச்சுழி தொகுதியில அதிமுக ஜெயிக்க வேண்டும் என்றது என்னுடைய கருத்துங்க.
இப்ப வந்து ஒன்றுபட்ட அதிமுக அமையணும்னு சொல்லிட்டு திரு kc palanisamy அவர்கள் பல்வேறு வகையான முன்னெடுப்புகள் எடுத்துட்டு இருக்கிறாரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து, அதுல உங்களுடைய இணைய விருப்பம் ஆகிய பத்தி சில வார்த்தைகள்.
அவர் வந்து நல்லா தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்காருங்க. யூடியூப் அவருடைய பேட்டியை பூரா நான் எல்லாத்தையுமே பார்த்துட்டேங்க சார். தெளிவா சொல்றாரு. அவர் சொல்ற மாதிரிதான் நானும் முன்மொழிகிறேன்.
ஒன்றுபட்ட அதிமுக வேண்டும்.
யூடியூப்ல சொன்னது, செய்தியாளர் சந்திப்பு எல்லாமே தெளிவா ஐயா சொல்லிக்கிறாரு. ஒன்றுபட்ட அதிமுக இப்பொழுது தேவைப்படுது. ஒன்றுபட்டால் அதிமுக மீண்டும் மூன்றாவது முறை ஆட்சியாருக்கு வாய்ப்பு, அதிக வாய்ப்பு இருக்குதுங்க.
சரி, இப்ப வந்து Zoom Meetingல நீங்க கலந்துக்கிறீங்களா? kc palanisamy அவர்கள் நடத்துற Zoom.
ஆமாங்க சார். 2 முறை, 3 முறை, 4 முறை கலந்துக்கிறேங்க சார். ஒரு முறை பேசியிருக்கிறேன். 2-3 முறை லைவா பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். எல்லாரும் பேசுற மக்கள் கருத்தை பூரா கவனிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஒரு தொண்டனின் தலைவரா அவர்கிட்ட நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன இருக்கு?
ஐயா அவரு நல்ல ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து எம்எல்ஏவா இருந்துக்கிறாரு, எம்பியாவும் இருந்துக்கிறாரு. அவருடைய கொள்கைகளும் நல்லா பிடிக்குதுங்க, நமக்கும் பிடிக்குது, அவருடைய கொள்கையை பிடிக்குது.
சரிங்க.
அதனால ஐயாவையும் அந்த ஒருங்கிணைப்புல வந்து அவருக்கு ஒரு பதவி கொடுக்கலாம், கொடுத்து எல்லாரும் ஒன்றுமையா சேர்ந்தால் மிகப்பெரிய வெற்றியை சந்திக்கலாம்.
ஓகே. தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை எப்படி இருக்கு?
தற்போது சூழ்நிலையில இப்ப பாருங்க, போட்டு ஆள் ஆள் ஒண்ணு ஒண்ணா பேசி குழப்பம் பண்ணிக்கலாம். ஆனா மக்கள் கருத்து வந்து அதிகமா அதிமுக தான் மீண்டும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. ஆனா ஒன்றுபட்ட அதிமுக தேவைங்க.
ஒன்றுபட்ட அதிமுக தேவை.
திமுக வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி தாங்க சார்.
ஓகே. இவ்வளவு
ஒன்றுபட்ட அதிமுக சேர்ந்தா மீண்டும் மூன்றாவது முறையா ஆட்சி அமைக்கலாம்.
நேரம் நான் கேட்ட கேள்விக்கு ரொம்ப அழகா, தெளிவா, பொறுமையா நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. உங்களுக்கு வந்து எங்களுடைய kcp tv சார்பாக நன்றிகள்.
நன்றிங்க சார்.